தமிழ்நாடு கலைத்தாய் அனைத்து நாட்டுப்புற கலைஞர்கள் மாநில நலச்சங்கத்தின் ஐந்தாம் ஆண்டு கலை விழா மாநாடு பண்ருட்டி அடுத்த காடாம்புலியூரில் நடைபெற்றது. அம்மாநாட்டில் பங்கேற்க அனைத்து நாட்டுப்புற கலைஞர்களும் ஊர்வலமாக வந்த காட்சியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு கலைத்தாய் அனைத்து நாட்டுப்புற கலைஞர்கள் மாநில நலச்சங்கத்தின் ஐந்தாம் ஆண்டு கலை விழா மாநாடு பண்ருட்டி அடுத்த காடாம்புலியூரில் நடைபெற்றது. அம்மாநாட்டில் பங்கேற்க அனைத்து நாட்டுப்புற கலைஞர்களும் ஊர்வலமாக வந்த காட்சியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு கலைத்தாய் அனைத்து நாட்டுப்புற கலைஞர்கள் மாநில நலச்சங்கத்தின் ஐந்தாம் ஆண்டு கலை விழா மாநாடு பண்ருட்டி அடுத்த காடாம்புலியூரில் நடைபெற்றது. அம்மாநாட்டில் பங்கேற்க அனைத்து நாட்டுப்புற கலைஞர்களும் ஊர்வலமாக வந்த காட்சியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு கலைத்தாய் அனைத்து நாட்டுப்புற கலைஞர்கள் மாநில நலச்சங்கத்தின் ஐந்தாம் ஆண்டு கலை விழா மாநாடு பண்ருட்டி அடுத்த காடாம்புலியூரில் நடைபெற்றது. அம்மாநாட்டில் பங்கேற்க அனைத்து நாட்டுப்புற கலைஞர்களும் ஊர்வலமாக வந்த காட்சியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு கலைத்தாய் அனைத்து நாட்டுப்புற கலைஞர்கள் மாநில நலச்சங்கத்தின் ஐந்தாம் ஆண்டு கலை விழா மாநாடு பண்ருட்டி அடுத்த காடாம்புலியூரில் நடைபெற்றது. அம்மாநாட்டில் பங்கேற்க அனைத்து நாட்டுப்புற கலைஞர்களும் ஊர்வலமாக வந்த காட்சியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு கலைத்தாய் அனைத்து நாட்டுப்புற கலைஞர்கள் மாநில நலச்சங்கத்தின் ஐந்தாம் ஆண்டு கலை விழா மாநாடு பண்ருட்டி அடுத்த காடாம்புலியூரில் நடைபெற்றது. அம்மாநாட்டில் பங்கேற்க அனைத்து நாட்டுப்புற கலைஞர்களும் ஊர்வலமாக வந்த காட்சியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு கலைத்தாய் அனைத்து நாட்டுப்புற கலைஞர்கள் மாநில நலச்சங்கத்தின் ஐந்தாம் ஆண்டு கலை விழா மாநாடு பண்ருட்டி அடுத்த காடாம்புலியூரில் நடைபெற்றது. அம்மாநாட்டில் பங்கேற்க அனைத்து நாட்டுப்புற கலைஞர்களும் ஊர்வலமாக வந்த காட்சியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு கலைத்தாய் அனைத்து நாட்டுப்புற கலைஞர்கள் மாநில நலச்சங்கத்தின் ஐந்தாம் ஆண்டு கலை விழா மாநாடு பண்ருட்டி அடுத்த காடாம்புலியூரில் நடைபெற்றது. அம்மாநாட்டில் பங்கேற்க அனைத்து நாட்டுப்புற கலைஞர்களும் ஊர்வலமாக வந்த காட்சியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
தமிழ்நாடு கலைத்தாய் அனைத்து நாட்டுப்புற கலைஞர்கள் மாநில நலச்சங்கத்தின் ஐந்தாம் ஆண்டு கலை விழா மாநாடு பண்ருட்டி அடுத்த காடாம்புலியூரில் நடைபெற்றது. அம்மாநாட்டில் பங்கேற்க அனைத்து நாட்டுப்புற கலைஞர்களும் ஊர்வலமாக வந்த காட்சியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.